திரையுலகில் உச்ச நட்சத்திரமாக உலா வருபவர் நடிகர் ajithkumar. Ajithkumar நடிப்பில் கடந்த இரண்டு வருடங்களாக எந்த ஒரு படமும் வெளிவராத நிலையில் இந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி விடாமுயற்சி படம் வெளியானது. நேர்மறை விமர்சனங்களுடன் படம் வரவேற்பை பெற்றது. ajith ரசிகர்கள் விடாமுயற்சி படத்தை காட்டிலும் ajith நடிப்பில் உருவாகியுள்ள Good Bad Ugly படத்தின் மீதே அதிக எதிர்பார்ப்புகள் உள்ளன. விடாமுயற்சியின் படத்தின் teser மற்றும் ட்ரைலர் அவரது வழக்கமான படம் என்பது கிடையாது என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. ஆனால் Good Bad Ugly படத்தின் போஸ்டரும் ajithஇன் கெட்டப்பும் நீண்ட இடைவெளிக்கு பிறகு ajith ரசிகர்களுக்கு ஒரு விருந்தாக அமையும் என்பது போல இருந்தது. Good Bad Uglyயின் teaser வரும் இருபத்தெட்டாம் தேதி வெளியாகும் என்று படக்குழு அறிவித்துள்ளது. முழுக்க முழுக்க கேங்ஸ்டர் படமாக உருவாகியுள்ள இந்த படத்தில் ajith வித்தியாசமான கேங்ஸ்டராக நடித்துள்ளார். அவருக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்துள்ளார். இவர்களுடன் சுனில், பிரசன்னா முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் இசையமைத்துள்ளார். ஜி வி பிரகாஷின் இசை படத்தின் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ப்ரொமோ அறிவிப்பு வீடியோவில் teser இருபத்தெட்டாம் தேதி மாமே என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜி வி பிரகாஷ் தனது தளத்தில் சம்பவம் லோடிங் கொளுத்துவோமா என்று பதிவிட்டுள்ளார். இந்த படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியுள்ளார். இந்த படத்தை மைதிரி மூவி மேக்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ளது. ajith இந்த படத்தில் உடல் எடையை குறைத்து பழைய தோற்றத்தில் நடித்துள்ளார். இளம் வயது, நடுத்தர வயது என மாறுபட்ட வேடத்தில் நடித்துள்ளார். ajith ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள Good Bad Ugly வரும் ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாக உள்ளது. வேலைக்கு போகாமல் படம் பார்க்கணுன்னு கேட்க மாட்டேன். வேலைக்கு போயிட்டு டைம் இருந்தால் படம் பாருங்கள் தேட்டரில் போய்.